Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சூப்பர் குட் பிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரி தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் ஆர்பி சௌத்ரி ஒரு முக்கியமான புகழ்பெற்ற தயாரிப்பாளராகும். இவர் சூப்பர் குட் பிலிம்ஸ் என்ற பேனரில் நிறைய தமிழ் படங்களை தயாரித்திருக்கிறார். இப்பொழுது ஆர்பி சௌத்ரி தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை மட்டும் இந்த வீடியோவில் இப்பொழுது நாம் பார்ப்போம். 1990இல் புது வசந்தம் 175 நாள் ஓடியது. 1990இல் புரியாத புதிர் 100 நாள் ஓடியது. 1991இல் சேரன் பாண்டியன் 150 நாள் ஓடியது. 1994இல் நாட்டாமை 150 நாள் ஓடியது. 1996இல் பூவே உனக்காக 225 நாள் ஓடியது. 1996இல் சுந்தர புருஷன் 100 நாள் ஓடியது. 1997இல் சூரிய வம்சம் 175 நாள் ஓடியது. 1998இல் சொல்லாமலே 100 நாள் ஓடியது. 1999இல் துள்ளாத மனமும் துள்ளும் 200 நாட்களுக்கு மேல் ஓடியது. 1999இல் நீ வருவாயென 100 நாள் ஓடியது. 2001இல் ஆனந்தம் 150 நாட்களுக்கு மேல் ஓடியது. 2001இல் சமுத்திரம் 100 நாள் ஓடியது. 2002இல் புன்னகை தேசம் 100 நாள் ஓடியது. 2005இல் திருப்பாச்சி 175 நாட்கள் மேல் ஓடியது. இந்த 14 படங்களும் super hit films RP Chowdhury தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.